வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு தமிழ்நாடு கைடு சீரீஸில் எபிசோட் 17வது எபிசோடை பார்க்க போகிறோம். நமக்கு இந்த தமிழ்நாடு கைடு சீரீஸில் கிட்டத்தட்ட 110 சீரீஸ், 110 சாப்டர் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இன்னைக்கு 17வது சாப்டர், அதாவது தமிழ்நாட்டோட புவியியல் அமைப்பில் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த புவியியல் அமைப்பு முடிஞ்சோன்னே வரலாறு போவோம், அதுக்கப்புறம் தமிழ் மொழியோட வரலாறு. ஸோ இப்படி தமிழ்நாட்டில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வு, அதுக்கப்புறம் 38 மாவட்டங்களை பற்றி ஒன்று ஒன்று பார்ப்போம். ஸோ இப்போ வாங்க தமிழ்நாடோட ஆற்றல் வளங்கள். ஆற்றல்னாலே என்ன, கரண்ட் இல்லாமல் நம்ம யாராலையும் இப்போதைக்கு வாழ முடியாது. ஏன்னா நெட்டுக்கு கரண்ட் வேணும், அதுக்கப்புறம் லேப்டாப்புக்கு கரண்ட் வேணும், சிஸ்டத்துக்கு கரண்ட் வேணும், ஏசிக்கு கரண்ட் வேணும். கரண்ட் இல்லையே மனிதர்கள் இல்லைங்கிற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் கரண்டே இல்லாமல் இருந்தோம். ஸோ அதுலேயுமே வந்து கரண்ட்லேயே வந்து இயற்கை மூலயமா கரண்ட்டை நம்ம எடுக்கிறோம். இப்போ எப்படின்னா மரபு சார்ந்த, மரபு சாராத அப்படின்னு. மரபு சார்ந்த அப்படின்னா எது அப்படின்னா பெட்ரோல். இப்போ அந்த முன்னாடி மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸில் புதைகுண்டு போன கோலை எடுத்து அதை எரித்து அனல் மின் நிலையமாக நமக்கு கரண்டை கொடுக்கறது ஒன்று. ஸோ நமக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம்னு ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. ஓகேவா? ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஒரு இப்போதைக்கு தமிழ்நாட்டு மின்சாரத்துறை அமைச்சராக யார் இருக்காங்க? இப்போதைக்கு தமிழ்நாடு இந்த ஆற்றல் வளங்களில் தனியாக ஒரு தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டரே இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்ச இப்போதைக்கு மினிஸ்டராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் தொகுதியைச் சேர்ந்த செந்தில் பாலாஜி அவர்கள் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இறந்தாங்க தெரியுங்களா? ஸோ அவங்க பீலா ராஜேஷ்னு சொல்லுவாங்க. அவங்க தான் இதோட செக்ரட்டரியாக இருந்தாங்க. ஓகேவா? இந்த இதுக்கு தனியாக ஒரு இது இருக்குது, டான்ஜெட்கோ. ஓகேவா? டான்ஜெட்கோன்னு சொல்லிட்டு தனியாகவே இருக்குது. ஒரு நாட்டின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாததாக யார் இருக்காங்க அப்படின்னா ஆற்றல் வளங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து கரண்ட் இல்லைன்னா யாராலையுமே அந்த எனர்ஜி இல்லை அப்படின்னா யாராலையுமே இப்போதைக்கு உயிர் வாழ முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு வந்துட்டு, இதில் மரபு சார்ந்த மரபு சாராத ஆற்றல் வளங்கள்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கலாம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, மரபு சார்ந்த ஆற்றல் வளங்கள்னா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வாயு, நேச்சுரல் கேஸு, பெட்ரோலியம், அணுமின் சக்தி, நிலக்கரி, இதெல்லாம் வந்து என்னென்னா மரபு சார்ந்த. ஓகேவா? அப்புறம் முக்கிய மூன்று மரபு சார்ந்த எரிசக்தி வளங்கள்னா எதை எதை சொல்லுவாங்கன்னா அனல் மின் சக்தி வளங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் புனல் நீர்மின் சக்தி, அப்புறம் அணுமின் சக்தி, இது எல்லாமே வந்து மரபு சார்ந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தமிழகத்துல மின் சக்தியானது நீர்லேருந்து எடுக்கிறாங்க, காற்றுலேருந்து எடுக்கிறாங்க, அணு உலைகள். ஓகேவா? அணு உலைகள்லேருந்து எடுக்கிறாங்க. அணு உலைகள்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஹீலியத்தை வெடிக்க வச்சு அதுலேருந்து வர்ற அந்த அணுக்கதிர் மூலியமா நிறைய பிளவுபடுறதுனால எனர்ஜி வந்து வெளியேறும். அந்த எனர்ஜியை தான் எடுத்து வெளியில விடுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்ச விஷயம்தான் அனல் மின் நிலையம். ஸோ என்னென்ன அனல் மின் நிலையம் நம்மள்ட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பைக்காரா ஓகேவா? என்னென்ன மின் நிலையம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக்காரா நீர் மின் நிலையம், அப்புறம் குந்தா நீலகிரியில் நீர் மின் நிலையம், அப்புறம் வந்து மோயார் நீலகிரி, அப்புறம் ஆழியார் டேமில் கோயம்புத்தூர், பரம்பிக்குளம் கோயம்புத்தூர், சோலையாறு கோயம்புத்தூர், இதெல்லாம் நீர்மின் நிலையங்கள். ஓகேவா? மேட்டூர் சேலம், பாபநாசம் திருநெல்வேலி, கோதையாறு திருநெல்வேலி, பெரியாறு மதுரை, அப்புறம் சுருளியாறு தேனி, இதில் எல்லாமே வந்து நீர்மின் நிலையங்கள் வச்சு கரண்டை எடுக்கிறோம். ஓகேவா? அப்புறம் தமிழகத்தில் முதல் நீர்மின் திட்டம் எது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா பைக்காரா நீர்மின் திட்டத்தை தான். 2010ஆம் வருடம் புள்ளி விவர கணக்கீட்டின்படி 2297 மில்லியன் what நீர் மின் சக்தி மூலயமா நமக்கு கிடைக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் நெய்வேலி கடலூர்ல இதெல்லாம் வந்து நிலக்கரி மூலயமா நம்ம கரண்ட் எடுக்கிறது. மேட்டூர் சேலம், அப்புறம் எண்ணூர்ல திருவள்ளூர், தூத்துக்குடி வந்து தூத்துக்குடி மாவட்டத்திலே இருக்கு, ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டத்தில் இந்த மின் நிலையம் இருக்கு. இதெல்லாம் தமிழகத்துல முதல் அனல் மின் திட்டம் நெய்வேலி அனல் மின் திட்டம் தான் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்புறம் தமிழகத்தில் முதல் கூட்டுத்துறை திட்டம் ஜெயங்கொண்டத்துல அனல் மின் திட்டம் சொல்லியிருக்கிறாங்க. இந்திய அளவில் டீசல் அடிப்படையிலான அனல் மின் உற்பத்தியில 34% எது வந்து தமிழகம் தான் முதலிடம் வகிக்குது. ஓகேவா? என்ன அப்படின்னா தமிழகத்தோட அணுமின் நிலையங்கள்ல வந்து கல்பாக்கம் காஞ்சிபுரம், கூடங்குளம் திருநெல்வேலி ரெண்டே ரெண்டு அனல் மின் நிலையங்கள் இருக்கு, கல்பாக்கம் அண்டு கூடங்குளம். இது தமிழ்நாட்டோட முதல் அணு மின் நிலையம் எங்க அப்படின்னா சென்னைக்கு தெற்கே 80 கிலோமீட்டர் தொலைவில் ஈசிஆர்ல இருக்கு. கல்பாக்கம் என்னும் இடத்துல இது அமைஞ்சிருக்கு அனல் மின் நிலையம். ஸோ இந்தியாவில் முழுமையாக உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்ட முதல் அணுமின் நிலையமா இதை இந்த கல்பாக்கத்தை தான் சொல்லுவாங்க. ஓகேவா? ஈசிஆர் பாண்டிச்சேரி டு சென்னை போகிற வழியில் ஈசிஆர்ல இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடங்குளம் என்னும் இடத்துல அணுமின் நிலையம் ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து 1000 மில்லியன் what உற்பத்தி திறனை கொண்டது தான் இது. ஓகேவா? இந்த 4 உலைகளை கொண்டது. ஸோ இது எல்லாமே இந்த அனல் மின் நிலையங்கள் எல்லாமே எங்கே வச்சிருப்பாங்க அப்படின்னா கடற்கரை ஓரமாக தான் வச்சிருப்பாங்க. Because in case any accident ஆகுது அப்படின்னா அது நீரில் வந்து கரைக்கும் போது அது பெருசாக மக்களுக்கு பாதிப்பை உண்டாக்காதுங்கிறதுனால. இது மரபு சார்ந்த அனல் மின் நிலையம். மரபு சாரா அப்படின்னா என்ன அப்படின்னா அதை வந்து நம்ம பேஸ் பண்ணி இருக்க முடியாது. இப்போ சூரியன் உதிக்குது, மேகம் வந்தால் சூரியன் கிடையாது. அதே மாதிரி காற்று வீசுது, காற்று இல்லைன்னா காற்றாலைகள் சுத்தாது. ஸோ இதெல்லாம் வந்து மரபு சாரா, நம்ம கையில் இல்லை. ஸோ அதனால தான் இது மரபு சாரா ஆற்றல் வளங்கள். என்ன அப்படின்னா சூரிய சக்தி, காற்றாடி சக்தி, ஓதாலை. அதாவது ஓதாலைனா என்னது? அலைகள் மூலியமா கரண்ட் எடுக்கிறது. ஓகே. அப்புறம் புவி வெப்ப சக்தி, அப்புறம் உயிர் எரிசக்தி, மீத்தேன் கேஸ், இதை தான் சொல்லுவாங்க, நேச்சுரல் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கரும்பு சக்கையிலிருந்து பெறப்படும் சக்தி போன்றவை குறிப்பிடத்தக்க மரபு சக்தியாக சொல்றாங்க. ஓகேவா? கோபர் கேஸ்.
கோபர் கேஸு இதெல்லாம். ஓத அலை சக்தி மற்றும் புவி வெப்ப சக்தியை தவிர்த்த மற்ற மரபுசாரா சக்தி வளங்கள் தமிழகத்தில் உபயோகிக்கப்பட்டு இருக்கு. அப்புறம் சூரிய சக்தி எந்த அளவுக்கு நமக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய சக்தி வந்து மரபுசாரா எரிசக்தி வளங்கள்ல மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அது நம்ம டிராபிக்கல் ரீஜன் அப்படிங்கிறதுனால 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 12 மணி நேரம் நமக்கு சூரிய சக்தி கிடைக்குது. போட்டான்கள் மூலம் சக்தி பெறப்பட்டு இந்தியாவில் வருடத்திற்கு 250லேருந்து 300 நாட்கள் வரை சூரிய ஒளி நமக்கு கிடைக்கிறதுனால சூரிய சக்தி ஒரு முக்கியமான சக்தியாக இருக்குது. ஓகே, இப்போல்லாம் தான் சோலார் எனர்ஜிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். காரு சோலார் எனர்ஜியில் அதாவது அது மூலயமா நம்ம எலக்ட்ரிசிட்டி பெற்று அது மூலயமா வந்துக்கிட்டு இருக்கு. சூரிய ஆற்றல் மின் ஆற்றலாக மாற்ற போட்டோவாலட்டிக் செல்கள் பயன்படுத்தப்பட்டு வருது. வீட்டிலலாம் இந்த சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணுங்க, சோலார் எனர்ஜி யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களா, அதுதான் இது. ஸோ சூரிய சக்தி நிலையங்கள் திண்டுக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களில் செயல்பாட்டில் இருக்கு. ஓகே, அப்புறம் காற்றாடி சக்தி இதெல்லாம் அங்கே திருநெல்வேலி சைடு இந்த சைடெலாம் போனீங்கன்னா, அப்புறம் கடற்கரை ஓரங்கள்லாம் போனீங்கன்னா நிறைய காற்று அடிக்கும். ஸோ அது மூலயமா அது டர்பைன் சுற்றுறதுனால நமக்கு எனர்ஜி பெற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ காற்று வீசினால் ஏற்படக்கூடிய ஆற்றலை பயன்படுத்த சக்தியாக இது வந்து என்னன்னா கைனட்டிக் எனர்ஜி. ஓகேவா? தமிழ்நாட்டில் வருடத்திற்கு சராசரியாக 5208 மில்லியன் அணுமின் நிலையம் கல்பாக்கத்தில் இருக்கு. அப்புறம் இந்தியாவின் காற்றாலை மின் உற்பத்தியில் 55% தமிழகத்திலேருந்து உற்பத்தி ஆகிறதா டேட்டாஸ் இருக்கு. தமிழ்நாட்டில் முப்பந்தல், கயத்தாறு, ஆரல்வாய்மொழி, நாங்குநேரி, சுல்தான்பேட்டை, பனங்குடி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி ஆகிய இடங்கள்ல இந்த காற்றாடி மின்சக்தி அமைக்கப்பட்டிருக்கு. ஓகே, தமிழ்நாட்டில் காற்றாலை தளங்கள்லாம் மற்றும் உற்பத்தி அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆரல்வாய் மொழி இருக்கு இல்லைங்களா, முப்பந்தல் பகுதி கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்தில் 1688 மெகாவாட்டு உற்பத்தி செய்கிறாங்க. செங்கோட்டை கணவாய், அதாவது கயத்தாறு பகுதியில் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் 1105 மெகாவாட் உற்பத்தி செய்கிறாங்க. அப்புறம் பாலக்காடு கணவாய் கீத்தனூர் பகுதி கோயம்புத்தூர்ல 1995, சென்னையில் கடலோர பகுதி ராமநாதபுரம் இதெல்லாம் 450 மெகாவாட் உற்பத்தி பண்ணுறாங்க. ஆக மொத்தம் 5208 இதை வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த அலைகள் மூலியமாக எனர்ஜி எடுக்கிறது, ஓதங்களிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் சக்தி ஓத அலை நம்ம இதில் இல்லை. கடலோர பகுதிகளில் ஓத அலைகள் இந்த இது ரெண்டு மலை இருக்கும், நடுவில் இதை வச்சு கட்டி அதை டர்பைன் மூலயமா வந்து அலை அடிக்கும் போதெல்லாம் அதை சுற்றுறதுனால கரண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அது நம்மள்ட்ட இல்லை. ஓகேவா? தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் என்ற இடத்துல கடல் அலை மின்சக்தி நிலையம் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உலகின் முதல் ஓத அலை சக்தி நிலையம் பிரான்ஸ்ல கட்டப்பட்டிருக்கு. ஓகே, தமிழ்நாட்டில் குலசேகரப்பட்டினத்தில் மட்டும்தான் இருக்கு. அப்புறம் கரும்பு சக்கையிலேருந்து பெறப்படுற சக்தி என்ன அப்படின்னா, கரும்பு ஆலையில எல்லாத்தையுமே பெற்று உள்ள அந்த கரும்பெல்லாம் வந்து சக்கையை வச்சு எரித்து அதுலேருந்து வர்ற எனர்ஜியை தான் இந்த கரும்பாலை, கரும்பு சக்கையிலேருந்து பெறப்படும் சக்தின்றாங்க. அதுலேருந்து கரும்பு சாற்றை பிழிந்த கிடைக்கிற அந்த சக்கையிலேருந்து அதை கொளுத்துறதுனால எரிபொருள் தயாரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் சுமார் 411 மில்லியன் what மின்சாரம் இந்த 18 சர்க்கரை ஆலையிலேருந்து நமக்கு கிடைக்குது. ஓகேவா? மின் உற்பத்தி நிலையங்களில் சர்க்கரை ஆலைகள் எத்தனை இருக்குது அப்படின்னா 18 சர்க்கரை ஆலை, சுகர் கேன் ஃபேக்ட்ரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேவா? எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா MRK கூட்டுறவு சர்க்கரை ஆலை நிறுவனம் கடலூரில், அப்புறம் செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் தாரணி சர்க்கரை மற்றும் ரசாயன நிறுவனம் திருநெல்வேலி, அப்புறம் ராஜஸ்ரீ சர்க்கரை மற்றும் ரசாயன நிறுவனம் தேனி, ஸோ SV சர்க்கரை ஆலை நிறுவனம் காஞ்சிபுரம், எல்லாமே பிரைவேட் தான். கோத்தாரி சர்க்கரை மற்றும் ரசாயன நிறுவனம் தேனி, அப்புறம் சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலை நிறுவனம் தருமபுரி. ஸோ இதை மாதிரி 18 சர்க்கரை ஆலை நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் உயிர் எரிசக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன உயிர் எரிசக்தி அப்படின்னா, உயிர் எரிசக்தி இப்போ அதாவது உயிர் பொருட்களான திரவ எரிபொருட்கள் மற்றும் உயிர் வாயுக்கள் போன்றவற்றிலிருந்து இந்த மீத்தேன் இருக்கு இல்லையா, அந்த வயல்கள் இதே மாதிரி இடத்துலலாம் வந்து அது மட்டும் அவங்க போடுற அந்த மாடுகள் போடுற சாணத்துலேருந்து இது பண்ணி எடுத்துகிட்டு வர்ற அந்த உயிர் எரிசக்தி அது சொல்லுவாங்க. நிலப்படி தமிழ்நாட்டில் 130 மில்லியன் what மின்சாரம் உற்பத்தி செய்யும் 13 நிலையங்கள் இருக்குது உயிர் எரிசக்தி அப்படின்னு சொல்லிட்டு பயோகேஸ். ஓகேவா? எங்கெங்கன்னா உயிர் எரிசக்தி மின் உற்பத்தி நிலையங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகரில் 2 இருக்குது, புதுக்கோட்டையில் 2 இருக்குது, திருவண்ணாமலையில் 1, மதுரை, தஞ்சாவூர், தேனி, திண்டுக்கல்ல, அப்புறம் வந்து விருதுநகர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இது எல்லா இடத்துலையுமே ஒன்று ஒன்று தான் இந்த உயிர் எரிசக்தி பயோகேஸ் உற்பத்தி செய்கிற இடம் இருக்குது. ஸோ தமிழ்நாடு மின்சார வாரியம், தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்கு இல்லைங்களா, இப்போ அதோட மினிஸ்டர் யார்? செந்தில் பாலாஜின்னு சொன்னோம். அதோட செக்ரட்டரி பீலா ராஜேஷ்னு சொன்னோம். இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1948ஆம் ஆண்டு இந்த தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் பகிர்மான சட்டத்தின்படி 1957ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஓகே, எல்லாமே 10 வருஷம் சுதந்திரத்தான 10 வருஷத்துக்கு அப்புறம். ஸோ இது வந்து எப்போ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா காங்கிரஸ் பீரியடில். அப்போ யார் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாலும் காமராஜ். தமிழ்நாடு மின்சார வாரியம் தொடங்கப்பட்டது காமராஜ் காலங்களில் தான். இந்திய மின்சார சட்டம் 2003 படி நிர்வாக சீர்திருத்தம் மற்றும் மின் விநியோக சீரமைப்படி 2010ஆம் ஆண்டு 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னா தமிழ்நாடு மின்சார வாரிய நிறுவனம், தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம். ஸோ இது அனைத்துமே வந்து எனர்ஜி ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஒரு நாட்டு மக்களுக்கு கரண்ட் இல்லைன்னா எதுவுமே இல்லை. இப்போ எப்படின்னா தண்ணி எப்படி முக்கியம், சாப்பாடு எப்படி முக்கியம், காற்று எப்படி முக்கியமோ அதே மாதிரி கரண்ட்டு முக்கியம் அப்படிங்கிறது மாதிரி ஆயிடுச்சு. தமிழகத்தின் மொத்த மின் உற்பத்தி திறன் 8240 மெகாவாட் ஆகும். இது 5288 மெகாவாட்டு மின்சாரம் மாநில அரசு துறை மூலமும் 1058 மெகாவாட் தனியார் துறை மூலமும் நம்ம மின்சாரம் பெறுறோம். ஓகேவா?
ஸோ தமிழ்நாட்டில் மொத்த மின் உற்பத்தி என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனல் மின்சாரம் மூலயமா 29%, நீர் மின்சாரம் மூலயமா 21%, தனியார் மின் உற்பத்தி மூலயமா 12%, ஸோ எரிவாயு மின் உற்பத்தி மூலயமா 5%, மற்றவை அப்படின்னாலே சோலார் எனர்ஜி, அப்புறம் மத்திய தொகுப்பிலிருந்து 28% நமக்கு தர்றாங்க. இது அனைத்திலிருந்து மொத்தம் 100% நம்ம அட்டைன் பண்ணுறோம். ஓகேவா? இந்த தமிழகத்தில் எலக்ட்ரிசிட்டி எப்படி பெறப்படுது, எதன் மூலயமா நம்ம எத்தனை மெகாவாட் நம்ம பெறுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயில்ஸை இதில் கொடுத்துருக்கேன். பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க, எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.